வேற ஒன்றும் சொல்லல. நெஞ்சு வலிக்க நெஞ்சிருக்கு மூச்சு விட வலிக்க நல்லா மூச்சு இழுத்து இழுத்து விடுங்க நல்லா.
என்ன லைன் ஆஃப் பண்ணிட்டாங்களோ?
மைக்கு பேசணுமா? மைக்கு பேச ஃபர்ஸ்ட் பேச ரெண்டா பேசுங்க. யார் சொன்னா ஆஃப் பண்ணுங்க? ஆஃப் பண்ணுங்க. யார் சொன்னா? மைக்கெல்லாம் போட்டு விடுங்க. கொஞ்ச நேரத்தை வண்டியில ஏற்றிட்டு பார்த்தாரு. இல்லைன்னா ஆஸ்பத்திரி போய் தண்ணி குடிக்க. தண்ணி வரல நம்பர் தண்ணி வரட்டா? உள்ள வரட்டா போ. குளுக்கோஸ் யாருக்கும் குளுக்கோஸ் வேணுமா?
வழி விடு, வழி விடு, வழி விடு, எல்லாம் கீழே இருக்கு.
யாரும் வண்டியில ஏற்றி போட ஜாமானத்தை
போட எடுக்கணுமாமா? ஏய்
அதுக்கு உரி மட்டும் நல்லதுக்கு மணி மாட்டிட்டு
இங்க இருந்து எப்படி எங்களுக்கு தெரியும்? கீழ இருந்து இருந்தானே தெரியும் எங்களுக்கெல்லாம். அங்க இருந்தா கப்பு கொடுப்பாங்களா?
ஆ
தேவையில்லாதெல்லாம் சொல்லி உள்ள வை.
எல்லாம் நேரம்.
கேட்டேன்.
ஹலோ.
அதை பத்தி
கபிலா அவன் எனக்கு தெரியாண்டாமா கிளம்பிட்டாங்க.
ஏழு
லாடே இல்லாம கப்ப தூக்கிறதுக்கு மட்டும் வெக்கம் இல்லாம வந்துருந்தானே அவரு ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு.
எல்லாம் கீழே வச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை ஏல ஏன் தடுமாட்ட அடக்கா ஒரு இடத்துல இரு.
முதல் பரிசு Melasadaiyamankulam ஏ டீம் அணியினர், இரண்டாம் பரிசு இடையன்குளம் அணியினர், மூன்றாம் பரிசு Melasadaiyamankulam பி டீம் அணியினர், நான்காம் பரிசு சிதம்பராபுரம், ஐந்தாம் பரிசு டோனாவூர், ஆறாம் பரிசு ஆறாம் பரிசு உப்பூரணி, ஏழாம் பரிசு புதுகுடி, எட்டாம் பரிசு மேல உப்பூரணி Melasadaiyamankulam. எட்டாம் பரிசு Melasadaiyamankulam கொத்தனார் டீம் வாங்க. எட்டாம் பரிசு
ஒன்று மூணு ஏழு மூணு எட்டு மூணு எட்டு
கிளம்பிட்டான்ல அண்ணா கிளம்பிட்டான்ல.
எட்டாம் பரிசு எட்டாம் பரிசு Melasadaiyamankulam கொத்தனார் டீம். அப்பா என்னப்பா பண்றீங்க?
நமக்கு வந்து இது வந்து எப்படி இருக்குன்னா அப்படி அப்படி வந்து நமக்கு ஐடியா
நாமும் அனைவருக்கும் வெற்றி.
ஏழு முடிஞ்சா
வேணும்னா நம்மகிட்ட கேளுங்க.
ஆமால, அது ஏர்டெல் சின்ன வயல கொடுத்துருக்கேன்.
சிம்ம கொடுத்துட்டியா?
கொடுக்கல.
பொறு பொறு இன்னும் ஓடிட்டு இருக்கா?
ஒரு லைவ் ஓடிட்டு நம்ம யாரெல்லாம் பாப்பா ஏலே முன்னாடி யாரும் நின்னா அப்படியே கொஞ்சம் தள்ளி போக சொல்ல வேண்டியதல்ல.
வட்டமா இருக்கா?
பாதி நேரம் மறைச்சிட்டு தான் இருக்கல்ல.
போனா போக மாட்டேன்னா
ஆளு புண்டையில
நீ அப்ப அதுல இருந்து ஒதுக்கி விடணும். நேரம் சொன்னீங்க மறுபடியும் இங்க தான் வராங்க.
வீட்டுல போய் படுத்து தூங்குனா பிறகு
இப்ப திருநெல்வேலி போடுமா?
சொன்ன உடனே இங்க வந்தது மறுபடியும் அது எதுக்கு போட்டோ எடுக்க?
எடு நீ எடு.
சரி, நீ ஏக்கல ஜெர்சி போட்டுனுக்கா?
சும்மாரு. அதான் ஏதோ நல்லா இருக்கும்.
எவ்வளவு வந்து ட்ரை பண்ணு.
எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் குணசீலன் வடக்கு எருக்கலைப்பட்டி மற்றும் வெற்றி கோப்பை வழங்குபவர் பி கே எம் மொபைல்ஸ் கங்கனான்குளம். எட்டாம் பரிசு எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் குணசீலன் வடக்கு எருக்கலைப்பட்டி. வெற்றி கோப்பை வழங்குபவர் பி கே எம் மொபைல்ஸ் கங்கனான்குளம். எட்டாம் பரிசு மேலச்சடைமான்குளம் சி டீம். எட்டாவது கப்பு எட்டு கப்பு கொண்டா.
அப்ப எங்க அண்ணா
அடுத்து ஏழாவது
கோயில போய் வீட்டுக்கா?
தாத்தா கொஞ்சம் வழி விடுங்க.
எட்டாம் பரிசு மேலச்சடைமான்குளம்.
கோயில வைக்க கட்டணும்ல, ஒரு ரூம் கட்டி
வேற லைவ் இருக்குண்ணே.
அடுத்து ஏழாம் பரிசு வழங்குபவர் அனீஸ் இமானுவேல் கீழச்சடைமான்குளம் சிக்கன் ஸ்டால்.
எல்லாம் அப்படியே வச்சு கொடுத்தா லைவ் இருக்குன்னு கேட்கேன்.
வெற்றி கோப்பை வழங்குபவர் எம்ராய்டு மொபைல் கங்கனான்குளம்.
எங்க வரணும்? நீ திரும்பி நிக்க சொல்லு. பிரைஸ் இங்க நிக்க, அங்க நிக்க கொடுக்க சொல்லு. ஆமா நான் வரேன். ஆளும்
ஏழாம் பரிசு ஏழாம் பரிசு புதுக்குடி. ஏழாம் பரிசு புதுக்குடி ரூபாய் புதுக்குடி ரூபாய் ஐயாயிரம் மற்றும் வெற்றி கோப்பை வழங்குவர் எம்ராய்டு மொபைல் கங்கனான்குளம்.
ஒயர்லாம் இருக்குல்ல, ஒயர் ஒயர் நான் தலையில பிடிச்சிட்டு வரணும்.
ஆறாம் பரிசு ஆறாம் பரிசு
ஏழு மூவின் ஸ்டேஜ்ல நின்று எல்லாரும் கீழே வச்சு கொடுக்கணும்.
ஆறாம் பரிசு உப்பூரணி வழங்குபவர் செல்வம் மேல செல்வன்குளம்.
ஸ்டேஜ்ல எல்லாரும் படியில நின்று இதில் வச்சு கொடுக்கணும்.
வெற்றி கோப்பை வழங்குபவர் சுதாகர் இடையங்குளம்.
லைவ் அணைச்சு போட்டுருவா.
சுதாகர் சுதாகர் வா சுதாகர் வெற்றி கோப்பை வழங்குபவர் சுதாகர் இடையங்குளம்.
ஓடல ஓட அதுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இது.
சரி சரி ஓடட்டு.
வெற்றி கோப்பை வழங்குபவர் சுதாகர் இடையங்குளம் நம்பிக்கை நட்சத்திரம். ஐந்தாம் பரிசு சார்லஸ் ஞானத்தை.
பெலிக்ஸ் பெலிக்ஸ் லிபின் பெலிக்ஸ். ஐந்தாம் பரிசு டோனாவூர் வழங்குபவர் சார்லஸ் ஏ சார்லஸ் ஞானத்துறை மேலச்சடமான்குளம். வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் அருள் மேலச்சடமான்குளம்.
இல்லைன்னே காணும்ல.
அடுத்து நான்காம் பரிசு நான்காம் பரிசு சிதம்பராபுரம்
இப்படி சொல்லிய
பார்த்துக்கலாம். நம்மளுக்கு
பழவூர் சிதம்பராபுரம் வழங்குபவர்கள்
எவ்வளோ சொன்ன வெயிட்ட?
மற்ற இடத்துல நாலாயிரம் ரூபா பேசுவார்,
வழங்குபவர்கள் வினோத் ஜே ஜே குரூப் கம்பெனி
மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம்
சொல்லியிருக்கியா வீட்டை?
சேரன் மகாதேவி.
அவியே தான் வச்சிருக்கேன். நான் கேட்கும் போது ஏகே வீடியோஸ் வருதுன்ட்டான்.
வெற்றி கோப்பை திரவிய மோகன் ஊராட்சி மன்ற தலைவர் உழவன்குளம்.
வேறு அவங்களே பண்றாலும் பண்ணுறான்லாம்.
இனி என்ன நான் கேட்டால் வர முடியாது. அது கேட்டாலும் நமக்கு ஒன்றும் முடியாதுல்ல. என்ன
இந்த கிரீடத்துல மேல இறங்கி ஒரு ரவுண்டு மாதிரி பால் வச்சிருந்தா நல்லா இருக்கும் தெரியுமா?
கிரிக்கெட்லாம் வைக்கலாம்.
எதுலையுமே வைக்கலாம் அந்த ஒரு போல்டு சும்மா அடக்கு பாரு, அதுல
வைக்கலாம். ஆமாம், வாட்டர்
மூன்றாம் பரிசு முருகப்பெருமாள் ரூபாய் பதினைந்தாயிரம் குளத்தான் குடியிருப்பு.
ஒரு பால் மாதிரி வச்சா நல்லா இருக்கும். சும்மா தங்க மாதிரி
வாட்டர் இங்கே வைக்க நீ
வெற்றி கோப்பை எலிசபெத் ராணி நினைவு கோப்பை புலவன் குடியிருப்பு. மூன்றாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கும் முருகப்பெருமான் மற்றும் வெற்றி கோப்பை எலிசபெத் ராணி நினைவு வெற்றி கோப்பை புலவன் குடியிருப்பு.
அடுத்து இடையெல்லாம் வந்தாச்சு.
இரண்டாம் பரிசு இடையன்குளம். இரண்டாம் பரிசு இடையன்குளம் வழங்குபவர் ரிச்சர்ட்சன் ரிச்சர்ட்சன் மேலே சடமான்குளம். வெற்றி கோப்பை வழங்குபவர் துரைப்பாண்டி. வெற்றி கோப்பை
சரி, அவர் வாங்கிட்டாரு. அங்கதான் அவர் வாங்கணும்.
துரைப்பாண்டி அண்ணன் துரைப்பாண்டி அண்ணன் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரும். துரைப்பாண்டி அண்ணன் துரைப்பாண்டி அண்ணன் வந்துருக்கலாம்.
பெரிய ஆள்
காட்டுல தூக்கி போட்டாச்சு.
இரண்டாம் பரிசு இடையன்குளம் அணியினர் கொடுப்பவர்
யாருல என்ன கொஞ்சம் வழி விடுங்களேன்.
ரிச்சர்ட்சன் மற்றும் வெற்றி கோப்பை துரைப்பாண்டியன் மேலச்சடமான்குளம்.
இடையெல்லாம்
போட்டோ போய் பேச விடுக்கிற ஓகே, அதுக்கெல்லாம் எங்க இருந்து போட்டு விட்டுருக்காங்க?
ஆமா, அங்கன்னு பார்த்துருக்கானுங்க. அங்கே இருந்தா ஹைட்டா
மொதல் பிரைஸ் மாதிரி
தாத்தா தட்டு பேச போறவனையே
இது ஒன்று
முதல் பரிசு கிங்ஸ்லின் அவர்கள் தொழிலதிபர் மேலே சடமான்குளம் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் வெற்றி கோப்பை வழங்குபவர் இ ராசபாண்டியன் நாடார் எக்ஸ் பஞ்சாயத்து துணைத் தலைவர்.
எப்படி அடிக்க போற காட்டு
வெற்றி கோப்பை வழங்குபவர் ராஜபாண்டி இ ராஜபாண்டி நாடார் பஞ்சாயத்து துணைத் தலைவர் அவர்கள். முதல் பரிசு வழங்குபவர் டி கிங்ஸ்லி. டி கிங்ஸ்லி ரெண்டாம் தேதி டூர் இருக்கு, மறந்துடாங்க. ஒரு லட்சம் ரூபா டூரு, ஒரு லட்சம் டூரு மூணாறு மூணாறு ஒரு லட்சம் டூரு.
அவன் தானே கஷ்டம் அந்த மாட்டுக்கிட்ட போடலாம்.
இதுல ஏன் எல்லாம் ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் மிதிக்கிய மூவினுங்க கரெக்டா நிப்பானே.
டி கிங்ஸ்லின் அவர்கள் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் பரிசு.
என்ன
டி கிங்ஸ்லின் அவர்கள் இரண்டாம் தேதி மறந்துடக்கூடாது.
ஆஹா அண்ணா நிக்கான். ஆ
இரண்டாம் தேதி மூணாறு டூர் ரூபாய் ஒரு லட்சம்,
இங்க இருந்தா எவனும் புளிய மாட்டேன்.
ரூபாய் ஒரு லட்சம்.
வரிசையா
அனைத்து பொதுமக்களுக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனாலும் வீட்டுக்கு போக
ஆமா, இனிமே இனிமே எடுத்து நிற்கிறோம்.
வேணாம், ஆஃப் பண்ணி போடு. எல்லாரையும் ஒரு வாட்டி கவர் எடுக்கணுமா?
இங்க இருந்து எடுத்தா என்ன தெரியும்?
போட்டோ எடுக்க மெமரி கார்டு வேணும்னா ஒன்றும் கிடையாது. என்னது எடுக்கணும்? போட்டோக்கு மெமரி கார்டு கிடையாதுன்னா
இல்ல
இல்லை இல்லை
வேற போட்டு உட்காந்து
ஓடிடும்.
மணி எத்தனை? பதினொன்று இருக்கும்.
வீட்டுல போய் தோசை
பத்து பத்து.
போதான் எத்தனை
சரி, அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணு.
பண்ணி.
எல்லாத்தையும்.